பழனியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திண்டுக்கல் வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து நடிகை ரோகிணி தமிழ் மற்றும் தெலுங்கில் பேசி பிரச்சாரம் மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இந்தியா கூட்டணியின் திமுக தலைமையிலான திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து சினிமா நடிகை ரோகிணி பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் இவர் பாலசமுத்திரம், நெய்க்காரம்பட்டி, பழனி நகரம் மற்றும் ஆயக்குடி போன்ற பகுதிகளில் வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய அவர், குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு அதிமுகவின் கூட்டணியில் இருந்து கொண்டு எஸ்டிபிஐ சிறுபான்மையினருக்கு துரோகம் செய்கிற அதேபோல் பாஜக கேஸ் விலையை தானே உயர்த்துகிறது, மீண்டும் தானே குறைத்துக் கொள்கிறது. இது சினிமாவில் வரும் காட்சியைப் போல வெடிகுண்டை இவர்களே வைப்பார்கள், இவர்களே கண்டுபிடிப்பார்கள் என நடிகர் ரகுவரன் கூறுவதைப் போல் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது என நகைச்சுவையுடன் பேசினார். தொடர்ந்து சத்யா நகர் பகுதியில் பேசிய அவர் அங்குள்ள மக்களிடம் தெலுங்கில் பேசி வாக்கு சேகரித்தார்.
போன போது என்ன நடந்தது? விவசாயிகள் ஏதோ வெளிநாட்டிலிருந்து போர் தொடுக்கிறதுக்கு வர்றவங்கள மாதிரி தடுப்பாணைகள். அவங்க இப்ப சொல்றாங்க, ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அதுக்கு பெற்றோர்கள் சம்மதம் இருந்தால் மட்டுமே அந்த கல்யாணம் நடக்க முடியும், நடக்க விடுவோம் அப்படின்னு அது ஒரு சட்டமா கொண்டு வருவாங்களாம். அப்ப வந்து பெண்களுக்கோ ஆண்களுக்கோ தனக்கான கல்யாணத்தை தான் செய்து கொள்கிற ஒரு தெளிவு இருக்காதா? அந்த உரிமை அவர்களுக்கு இல்லையா? எப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதிமுக இந்த திண்டுக்கல்ல தான் முதல் முதலாக அவங்க ஜெயிச்ச தொகுதி திண்டுக்கல்ல தான் அப்படின்னு எங்க நண்பர் சொன்னாங்க. முதல் முதலாக அதிமுக ஆரம்பித்த போது திண்டுக்கல்ல தான் ஜெயிச்சாங்க. ஆனா இப்போ அவங்க நேரடியாக இங்கே வந்து போட்டியிடுறாங்களான்னா கிடையாது. ஏன்னா 10 ஆண்டு காலம் அவங்க செஞ்சிருக்கிற அந்த ஆட்சி அவங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்கல. எஸ்டிபிஐ தான் வந்து இங்க போட்டியிடுறாங்க. யாரோட கை கோர்த்து போட்டியிடுறாங்கன்னா, சிஏஏ அப்படின்ற ஒரு சட்டம், குடியுரிமை சட்டம், குடியுரிமை திருத்த சட்டத்தை நிறைவேற்றினவங்க அதிமுக. அதே மாதிரி அந்த ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு அந்த ஒரு இதுக்கு துணை நின்றவர்கள், சிறுபான்மை மக்களுக்கு எதிராக என்ன என்ன பண்ணாங்களோ அவங்களோட கைகோர்த்துட்டு இப்ப அதிமுகவோட நின்னுகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது நம்ப தகுந்த ஒரு கட்சியாக இருக்கிறதா?
ஒரு தேர்தల్లో ఉండే స్టేట్స్ లాగా మనం ముందుకు వెళ్ళాలి అంటున్నారు. தென்னகத்தில் இருக்கிற மாநிலங்களைப் போல நம்ம மாநிலங்களும் முன்னேறணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்கிருந்து வர்றவங்க ఇదేంటండి, ఇప్పుడు మనం ఏదైనా బట్టలు కొనడానికి వెళ్తాం కదా, துணி வாங்க போவோம்ல, அங்க சேல்னு போட்டிருக்கோம். அந்த சேல்ன்றது என்னன்னா விலைய உயர்த்தி வச்சுட்டு நமக்காக அப்போ கொஞ்சம் கம்மி பண்றது. எங்க ரகுவரன் சார் வந்து காதலன் படத்துல சொல்லியிருப்பாரு, அவங்களே பாம்பு வைப்பாங்களா, அவங்களே எடுப்பாங்களா, அந்த மாதிரி இல்ல.